ஹாய் பீப்புள்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சீனாவுக்கு வந்து ரொம்ப குதூகலமான ஒரு காலம் வந்திருக்கு. ஓகே, இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீனா மீது அமெரிக்கா அன்பு காட்டி வருகிறது. என்ன என்ன விக்னேஸ்வரா சொல்கிற, என்ன புரியலன்னு கேட்குறீங்களா? ஆக்சுவலாக சீனா வந்து கொரோனா அப்படிங்கிற ஒரு நோயை பரப்புனுச்சு. ஸோ எல்லா நாடுகளும் சீனா மீது ஒரு கடும் கோபத்தில் இருந்தாங்க. எல்லாம் ஓகே. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா வழக்கம் போல் சீனா என் நண்பன் அப்படிங்கிறத காமிச்சிருக்கு. இப்போ விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா செமிகண்டக்டர் துறையில் சீனாவும் அமெரிக்காவும் ஒப்பந்தம் கையெழுத்து பண்ணியிருக்காங்க. 1979இல் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாச்சுங்க. அப்போ இருந்த யூஎஸ் பிரசிடெண்ட் ஜிம்மி கார்ட்டரும் அதுக்கப்புறம் ஜியோபிங் சீனா அதிபரும் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டாங்க. ஒவ்வொரு 5 ஆண்டுக்கும் இதை ஒப்பந்தத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. இந்த கொரோனா வாருக்கு அப்புறம், இந்த கோவிட் சுச்சுவேஷனுக்கு அப்புறம், ஓகேங்களா, இந்த பேண்டமிக், ஓகேங்களா, இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனுக்கு அப்புறம் சீனா மேலே நிறைய இறக்குமதி தடையை அமெரிக்கா விதிச்சிருந்தாங்க. இதனால டென்ஷனான சீனா, அப்படியா உங்கள் நாட்டுக்கு நாங்கள் வந்து செமிகண்டக்டர் உற்பத்திக்காக ஏற்றுமதி பண்ணுற உலோகங்களில் மெட்டல்ஸை நாங்கள் வந்து ஸ்டாப் பண்ணுறோம் அப்படின்னு சீனாக்காரன் ஸ்டாப் பண்ணிட்டான். இதில் அதிர்ந்து போன யூஎஸ் என்ன பண்ணிட்டான், போன 13ஆம் தேதி, இந்த மாதம் 13ஆம் தேதி சைனாவும் யூஎஸையும் கூப்பிட்டு நம்ம வந்து திரும்பவும் புதுப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டான். ஓகேங்களா, பகைங்கிறது டெம்பரவரி. ஓகேங்களா, ஸோ இதில் என்ன தெரியுது, அமெரிக்காவும் சீனாவும் வந்து எப்பயுமே வந்து பங்காளிங்கன்னு தெரியுது. ஓகேங்களா, இப்போ என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா இருதரப்பு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தை நீட்டித்து கொண்ட சீனா மற்றும் அமெரிக்கா. இருதரப்பு அறிவியல் ஒப்பந்தம், ஓகேங்களா, அதாவது சயின்ஸ் அக்ரிமெண்ட், ஓகேங்களா, சயின்ஸ் துறையில் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அக்ரிமெண்ட்ஸை வந்து இவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேங்களா, ஓகே. சமீபத்தில் சீன அரசு அமெரிக்காவுக்கு தனக்கு எதிராக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளுக்கு பதிலாக மிக முக்கியமான கனிம உலோகங்களை ஏற்றுமதி செய்வதற்கு தடை விதித்திருந்தது. இதற்கு இடையே டிசம்பர் 13ஆம் தேதி சீனா மற்றும் அமெரிக்கா ஆகிய நாடுகளின் அரசுகள் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப ஒப்பந்தத்தை மேலும் 5 ஆண்டுக்கு நீட்டித்து உள்ளன. ஓகேங்களா, கிட்டத்தட்ட 1979வது வருஷம் இந்த ஒப்பந்தத்தை போட்டாங்க. அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் 40 வருஷமாக சீனாவும் அமெரிக்காவும் பங்காளிகளாக இருக்காங்க. பார்த்துக்கோங்க. உலகின் மிகவும் வளர்ந்த நாடான அமெரிக்கா மற்றும் மிகவும் வேகமாக வளரும் நாடான சீனா ஆகிய இரு பெரும் பொருளாதார சக்திகளும் கடந்த 45 ஆண்டு காலமாக சுற்றுச்சூழல், எரிசக்தி, காலநிலை மாற்றம், மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் கணிசமான அளவுக்கு அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் வளர்ச்சி பெற்றுள்ளன.
இது தவிர அமெரிக்காவின் ஜார்ஜியா மற்றும் சீனாவின் வந்து டியான்ஜின் பல்கலைக்கழகம் ஆகியவற்றை சார்ந்த ஆராய்ச்சியாளர்கள் கூட்டாக இணைந்து சிலிக்கானை விடவும் 10 மடங்கு ஆற்றல் மற்றும் செயல்திறன் மிகுந்த கிராஃபினை அடிப்படையாக கொண்ட செமிகண்டக்டர்களை உருவாக்குறதுக்கான ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாகும். அது மட்டும் இல்லைங்க, சீனாக்காரன் ஏற்றுமதியை ஸ்டாப் பண்ணால் யூஎஸ்காரன் சரண்டர் ஆகிட்டான். ஓகேங்களா? அது மட்டும் இல்லை, செமிகண்டக்டர் உற்பத்தியில் எது மேஜராக யூஸ் பண்ணுவாங்கன்னா டங்ஸ்டன் ஃபிலமெண்ட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டங்ஸ்டன் ஃபிலமெண்ட் வந்து எவ்வளோ வோல்டேஜ் கொடுத்தாலும் வந்து ஹீட் ஆகாது. ஓகேங்களா? ஹீட் ஆகல அந்த ஃபிலமெண்ட்டு பிரேக் ஆகாது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த பல்புக்குள்ளே இருக்கிற அந்த பல்புக்குள்ளே இருக்கிற சின்ன ஃபிலமெண்ட்டு தான் வந்து டங்ஸ்டன் ஃபிலமெண்ட். இதில் வந்து ஏசி வோல்டேஜ் வந்து 230 வோல்டேஜ் போகும். அந்த 230 வோல்டேஜ் தாங்கி கொள்ளுகிறதுனால அந்த ஹீட் வந்து ரேடியேஷன் எஃபெக்ட் ஆகி நம்மளுக்கு லைட் சோர்ஸாக கிடைக்குது, வெளிச்சமாக கிடைக்குது. ஓகேங்களா? ஓகே, இதுதான் அந்த டங்ஸ்டன். இந்த டங்ஸ்டனை தான் வந்து செமிகண்டக்டர் சிப்ஸ் தயாரிப்பில் யூஸ் பண்ணுறாங்க. லேப்டாப்பில், மொபைலில், நிறையா ஜிபிஎஸ் டெக்னாலஜியில், நிறைய சென்சார் டெக்னாலஜிலாம் யூஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, நம்ம மொபைல் சார்ஜர் எடுத்து நேரடியாக 230 வோல்டேஜில் கொடுத்த உடனே எப்படி மொபைலுக்கு எதுவும் ஆகாமல் சார்ஜ் ஆகுது? இந்த கான்செப்ட் தான். சரிங்களா? ஓகே, இப்போ இந்த டங்ஸ்டன் ஃபிலமெண்ட்டு, அதுக்கப்புறம் பேர்னைடு, அதுக்கப்புறம் கிராஃபைட்டு, இது மாதிரியான கனிம வளங்களை வந்து சீனா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை ஸ்டாப் பண்ணாங்க. யூஎஸ்எஸ் தானாக சீனாவுக்கு வந்து இந்த பொருளாதார வளர்ச்சியில் வந்து பெரிய பாதிப்பு ஏற்படும்னு சீனாவோட ஒப்பந்தம் செஞ்சது மட்டும் இல்லாமல், இது தவிர அமெரிக்காவின் ஜார்ஜியா, அமெரிக்காவில் இருக்கிற ஜார்ஜியா யூனிவர்சிட்டியும் சீனா இருக்கிற டியான்ஜின் பல்கலைக்கழகமும் அங்கே இருக்கிற இந்த ரெண்டு யூனிவர்சிட்டியில் இருக்கிற சயின்டிஸ்ட்டுங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ இருக்கிற டெக்னாலஜியோட 10 மடங்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல், இப்போ இருக்கிற டெக்னாலஜியோட 10 மடங்கு பவர்ஃபுல்லான டெக்னாலஜியை வந்து டிசைன் பண்ணுறதுக்கு இவங்க ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, உலக யுத்தமே வந்தாலும் எப்படி வார் வந்தாலும் இந்த சீனா அமெரிக்காவோடைய ட்ராமா வந்து எப்பயுமே வந்து குறையாது. ஓகேங்களா? இவங்க எப்பயுமே ஒரே பங்காளின்னு காட்டிகிட்டு தான் இருப்பாங்க. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு இந்த நியூஸ் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன் நான். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். சேனலை ஏற்கனவே சேஞ்ச் பண்ணிட்டேன் நான். சேஞ்ச் பண்ணதுனால இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வராமல் தள்ளி போகலாம். ஸோ ப்ளீஸ் எகைன் ரீசப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.